பாமகவுக்கு நடந்து முடிந்த தேர்தலுடைய முடிவுகள் ஒரு முக்கியமான திசையை காட்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நாளைக்கு வந்து அன்புமணி முதலமைச்சருங்கிறதுல மோ மோடி ஒரு ஆதரவு கரத்தை நீட்டுவாருங்கிற எதிர்பார்ப்பு அவர்கிட்ட இருக்கு.
அந்த மாதிரி சாத்தியமாகுமா? அன்புமணி முதலமைச்சர் என்று அந்த அணி மீண்டும் தேர்தலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
ரெண்டாயிரத்தி பதினாறுல அதுக்குள்ள சாத்தியங்கள் இருந்தது,
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அன்புமணியை முதலமைச்சர் வேட்பாளர் நிறுத்துவதற்கு பாஜக ஆதரவு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்து அது கொடுக்க முடியாது.
முடியாதுன்னு சொல்ல வரல, நான் வந்து அதை டிஸ்கஸ் பண்றேன், அவ்வளவுதான். முடிவு பாஜக தலைமை எடுப்பாங்க.
இன்னும் வந்து அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது இருக்கு இல்லை, அவர் தனிச்சு நின்று அன்புமணியை வச்சு எடுக்கிற ஓட்டில் தான் அவங்க வந்து அந்த கட்சி வந்து தமிழ் மண்ணில் வந்து தொடர்ந்து சஸ்டைன் ஆகி போக முடியும். ரெண்டாயிரத்தி பதினாறுல டாக்டர் ராமதாஸ் அன்புமணி சிஎம்ன்னு சொல்லதுக்கு எதிர்பார்த்த இன்னொரு கட்சி நாம் தமிழர்.
கடந்த தேர்தலில், மக்களவை தேர்தலில் பாமக எடுத்த முடிவுக்கு முக்கிய காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அன்புமணி தனி சக்தியாக உருவாக வேண்டும், அதானே?
கண்டிப்பா அதுதான் அவங்க நோக்கம்.
ஆனா அது அதுக்கு பாஜக உதவாதுன்னா
பாஜக உதவணும், நாம் தமிழர் உதவணும்னு தான் பதினாறுல எதிர்பார்த்தாங்க.
இல்லை. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக அன்னைக்கு இருந்ததோட பெரிய பொசிஷன்ல அண்ணாமலை தலைமையில இருக்குங்கும் போது அதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவுங்கிறதா நான் பதிவு பண்றேன்.
முக்கியமாக அதிமுக பாஜக பிரிவு வந்ததுக்கே காரணம் எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அப்போது முடிவு செய்யும் அண்ணாமலை சொன்னது தானே?
கண்டிப்பா அதனால பாஜக அன்புமணியை சப்போர்ட் பண்ணிடுவார் நான் சொல்ல வரலையே. நாம் தமிழர் சீமான் தனிச்சு நின்னால அன்புமணியோட பெரிய தலைவராக அன்னைக்கு உயர்ந்துட்டாருங்கிறதான நம்ம இன்னைக்கு கருத்துக்கள் வந்து நமக்கு தெரியப்படுத்துது.
வணக்கம் நண்பர்களே. பாட்டாளி மக்கள் கட்சி என்ன திசை எடுக்கும், வியூகங்கள் எப்படி இருக்கும், இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு raveendran duraisamy இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு raveendran duraisamy.
வணக்கம் nijanthan.
நடந்து முடிந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் தனிப்பட்ட முறையில் பேசும் பொழுது ஒரு வேளை பாமகவுக்கு ஒரு இடம் இருந்தால் அது தருமபுரியா இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு விருப்பத்தை அல்லது ஒரு கருத்தை சொல்றாங்க. நம்ம தேர்தல் யார் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறது பேசல. பாமகவுக்கு நடந்து முடிந்த தேர்தலுடைய முடிவுகள் ஒரு முக்கியமான திசையை காட்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
பாமக ராமதாஸ் வந்து அன்புமணியை சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ண நினைப்பார். அதனால தான் அவர் வந்து எஸ்டாப்ளிஷ்டா ஆகலைன்னாலும் கூட ஒரு நாற்பது சதவீத வாக்கெடுத்த ஒரு கூட்டணி மூலமாக வாக்கெடுத்த அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை கொண்ட எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடியிலே நியர்லி ஒன் லேக் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற எடப்பாடி பழனிசாமி கூட மூன்றாவது முறை கூட்டணி சேர்ந்தா அவருக்கு ஒரு டம்மி பார்ட்டியாட்டு ஒரு சபார்டினேட் ஃபோர்ஸ் ஆட்டு anbumani ramadoss ஆயிடுவார். அது பாமக வளர்ச்சிக்கு எதிர்காலத்தில் லாபத்தை கொடுக்காது. அதனால அவர் ப்ரூடண்டாக என்ன முடிவு எடுத்தாருன்னா, மோடி கூட நாம நிற்கிறோம், பதினாலில் நின்னோம், பத்தொம்போதில் நின்னோம், இருபத்தி நாலில் நிற்கிறோம். மோடி பிரதமருங்கிறதுல நம்ம கன்சிஸ்டண்டாக உறுதியாக நிற்கிறோம். பத்தொம்போதில் அவர் அதிமுக ரூட்ல தான் நின்னாரு, மாநில உரிமைகள் தான் பேசி நின்னார்னால் கூட மோடி பிரதமருங்களை நிற்கிறோன்னு சொல்லும்போது அவரோட கிளைம் கன்சிஸ்டண்டாக மோடி பிரதமருங்களை நாங்கள் நிற்கிறோம். நாளைக்கு வந்து அன்புமணி முதலமைச்சருங்கிறதுல மோ மோடி ஒரு ஆதரவு கரத்தை நீட்டுவாருங்கிற எதிர்பார்ப்பு அவர்கிட்ட இருக்கு.
அந்த மாதிரி சாத்தியமாகுமா? அன்புமணி முதலமைச்சர் என்று அந்த அணி மீண்டும் தேர்தலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
ரெண்டாயிரத்தி பதினாறுல அதுக்குள்ள சாத்தியங்கள் இருந்தது. அன்னைக்குள்ள சூழ்நிலையில பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து இது வந்து பிசி மக்களோட ஆதரவு பெற்ற கட்சி, கன்னியாகுமரி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நாடார்கள், கொங்கு மண்டலத்தில் உள்ள வெள்ளாள கவுண்டர்கள்லாம் பேக்வர்டு கிளாஸ் ஓபிசியில் பிசி கம்யூனிட்டி ஆதரவு பெற்ற கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி எம்பிசி வன்னியர்கள் ஆதரவு பெற்ற கட்சி. இதில் அவர்கள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய இடங்கள்ல பாஜகவுக்கு லாபம் இல்லைங்கும், பாஜகவுக்கு செல்வாக்கு இல்லைங்கும் போது, பாஜக இருக்கக்கூடிய இடத்துல பாமகவுக்கு செல்வாக்கு இல்லைங்கும் போது அன்புமணியை முதலமைச்சராக சொல்றதுல என்ன ஒரு லாபம் பாஜகவுக்கு வந்துட வந்துவிட போகிறது என்ற ஒரு எண்ண ஓட்டத்தில் அன்னைக்கு அன்புமணியை சிஎம்ஆ சொல்றதுக்கு பாஜகவையும் எதிர்பார்த்த ஒரு கட்சியாட்டு டாக்டர் ராமதாஸ் வந்து அறிக்கை விட்டிருந்தாரு. அந்த இடத்துக்குள்ள தமிழிசை வந்து அது அவருக்கும் அரசியல் ஆசைகள் தமிழிசைக்கும் இருக்கும் அல்லவா, அவங்க வந்து அன்புமணியை சிஎம் கேண்டிடேட்டாக சொல்றதுல எந்த லாபமும் இல்லைங்க ரிப்போர்ட் மூலமாக அந்த அலையன்ஸ் வராமல் போன ஒரு சூழ்நிலை வந்தது. பாஜகவும் அன்றைய சூழ்நிலையில பாரிவேந்தருக்கு வந்து ஒரு நாற்பது சீட்டை கொடுத்து அவர் கத்திரிக்கோல் சின்னன்னு நினைக்கிறேன் கண்டஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. ஆனால் அந்த இடத்துக்குள்ள இன்னைக்கு வந்து ரெட்ராஸ்பெக்டிவாக திங்க் பண்ணும்போது பாமகவுக்கு செல்வாக்கு இல்லாத இடத்துல அப்படியே கொடுத்துட்டு போயிருக்கலாம். ஒரு இந்துத்துவா கட்சி, இந்துத்துவாவோடு ஒரு கட்சி முழுமையாக பாஜக கூட இணங்கி வந்திருப்பாங்க. அது பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் ஐசோலேட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு இதை கொடுத்துருக்கோம். தனியாக நின்று ரெண்டு புள்ளி ஏழு சதவீத வாக்குங்கிறது பாஜகவுக்கு குறைஞ்ச வாக்குங்கிறது நிகழ்வு முடிந்த பிறகு பேசப்படுது. அவங்க தனியாக நின்று அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீத வாக்கு பாமக எடுத்துட்டாங்க. அப்போ மீண்டும் அவங்க வந்து பாஜக ஆதரவை கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். கிடைக்கக்குள்ள வாய்ப்புகள் அன்புமணி இன்னும் முன்னிறுத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அன்னைக்கே இல்லாத போது இன்னைக்கு இருபத்தி மூணு சீட்டில் பாஜக நிற்கும் போது வாய்ப்புகள் குறைவுன்னு தான் கருதுறேன். அடுத்தபடியா
நீங்க இப்போ நீங்க பதில முதல் பதில பேச ஆரம்பிக்கும் போதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அன்புமணியை முதலமைச்சர் வேட்பாளர் நிறுத்துவதற்கு பாஜக ஆதரவு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்து அது கொடுக்க முடியாது
முடியாதுன்னு சொல்ல வரல, இப்போ நான் வந்து அதை டிஸ்கஸ் பண்றேன், அவ்வளவுதான். முடிவு பாஜக தலைமை எடுப்பாங்க.
ஆனா எப்படி வாய்ப்பு இருக்கும்? ஏன்னா இப்ப நீங்க சொன்னீங்க எடப்பாடி நம்பி நிற்பதை விட பாஜக அணியோடு சேர்ந்திருந்தால் அன்புமணி ராமதாஸை அடுத்து
தெளிவா தெளிவா பாருங்க, அவங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாஜக எதிர்பார்ப்பாங்க. அது கொடுக்கலாம், கொடுக்காமலும் இருக்கலாம். கொடுக்கலன்னா அவங்க அதுல தனியா போறதுக்கும் அவங்க தயங்க மாட்டாங்கிறதான்.
ஏன்னா லாபம் அந்த தேர்தலில் கடைசியில வெற்றி.
கட்சி கட்சி அழியாம பத்து வருஷம் அந்த கட்சி நிற்கணும்னா அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீத வாக்கு அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல அன்புமணி பெற்றனால்தான் கட்சி இன்னைக்கு நிற்குது. அதுதான் ஃபேக்ட். கட்சி நின்று நிற்காகணும். இப்போ ராமதாஸ் வந்து அன்புமணியை முதல்வர்னு சொன்னா அன்புமணியை அதில் தயங்குவார், அப்பா நம்மளை வந்து க கோமாளி ஆக்குறாரு, காமெடியன் ஆக்குறாருன்னு. ராமதாஸ் அப்படி ஆக்கல. அந்த ஓட்டர்ஸை இன்னொருத்தர் ஹீரோவாட்டு போயிடக்கூடாது. அந்த இடத்துக்குள்ள தன் பையனை ஹீரோவா நிறுத்தி வன்னியர் இளைஞர்களை பையன் பக்கமே நிறுத்தி வச்சாதான் கட்சி வந்து இன்னும் பத்து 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 ஆண்டுகளுக்கு அப்படியே நிற்குங்கிறது தான் அவருக்கு நுணுக்கமான அரசியல் அறிவு. ஏன்னா எண்பத்தொம்போதுல வந்த ஒரு கட்சி இன்னைக்கு முப்பத்தஞ்சு வருஷமா ஒரு கட்சி தாக்கு பிடிச்சு நிற்குதுன்னா அது பெரிய விஷயம். அதுவும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு, ஒன்பது தோல்விக்கு பிறகு, ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு, ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு, ரெண்டாயிரத்தி ஆறு ஆறுல பிறகு வெற்றியே பெறாத ஒரு கட்சி இன்னைக்கு ஒரு ஒரு பதினெட்டு வருஷமா நிற்குதுன்னு சொன்னா நிச்சயமா வந்து ராமதாஸுக்கு வில் பவரும் உழைப்பும் தான். அதுல பதினாறுல வந்து அன்புமணியை சிஎம்ஆ சொல்லி அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு எடுத்தது தான் அது சஸ்டைன் ஆகி போறதுக்கு காரணம்.
இன்னும் அந்த அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது இருக்கு இல்லை, அவர் தனிச்சு நின்று அன்புமணியை வச்சு எடுக்கிற ஓட்டுல தான் அவங்க வந்து அந்த கட்சி வந்து தமிழ் மண்ணில் வந்து தொடர்ந்து சஸ்டைன் ஆகி போக முடியும்.
இப்போ நடந்து முடிந்த தேர்தலில் கூட பாமக முக்கிய வன்னிய சமூக மக்கள் அதிகமாக இருக்கின்ற இடங்களில் தான் தேர்தலில் போட்டியிடுது. ஆகையால அந்த ஐந்தரை ஐந்தரை விட கொஞ்சம் அதிகம் அதே வாக்கு சதவீதம் நீடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல?
கண்டிப்பா அவங்களுக்கு வாக்கு பலம் இருக்கு. வன்னியருக்கு உறுதியானவர் டாக்டர் ராமதாஸ்ங்கிறதுல அவங்க சஸ்டைன் ஆகி தான் போயிட்டு இருக்கிறாங்க. அதுல இன்னொரு இடம் அதுல ஆட்கள் வராத பட்சத்துல அவங்களுக்கு அந்த மெரிட் போயிட்டு தான் இருக்குது. ஒரு கட்சி இவ்வளவு வருஷம் ஒரு வாக்கு வங்கியை இப்படி தாக்கு பிடிச்சு போறதே பெரிய விஷயம்தான். காரணம் இந்திய அளவில் கூட அப்படி யாரும் இல்லை. பார்த்தா மூப்பனார் தமாக வந்து வாக்கு வங்கி என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி மதிமுக வாக்கு வங்கி, தேமுதிக வாக்கு வங்கி என்ன ஆச்சுன்னு நம்ம கண்ணெதிரே தெரியும். இப்படி கூட்டணி போகக்கூடிய கட்சிகள் இந்த மாதிரி வாக்கு வங்கியில பெரிய சேதாரத்தை அடையும் போது பாமக தன் வாக்கு வங்கியையும் கா காப்பாத்தி விடுதலை சிறுத்தைகளையும் காப்பாத்திட்டு வருது, இன்னொரு கட்சியையும் காப்பாத்திட்டு வருதுன்னா அது மிகப்பெரிய சாதனை. தன் வாக்கு வங்கியை காப்பாத்தின மட்டுமில்ல, விடுதலை சிறுத்தைகளையும் காப்பாத்தி வருதுன்னா அது டாக்டர் ராமதாஸோட அது டெக்னிக்கலா பாமக எதிர்ப்பு ஓட்டுல தான் விடுதலை சிறுத்தைகள் இருக்குது.
அது எப்படி அது எப்படி சொல்லுங்க?
ஸோ பாமக எதிர்ப்புங்கிற இதுல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு சீட்டு வெற்றி பெற்றாங்க, ஒரு சீட்ல கொஞ்சம் ஓட்டுல ஜெயித்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாமக எதிர்ப்புங்கிறதுல ஸ்வீப் பண்ணாங்க வட தமிழகத்துல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாமக எதிர்ப்புங்கிறதுல சேலம் தருமபுரி தவிர மற்ற ஒரு எயிட்டி பர்சன்ட் ஏரியாவில் திமுக அணிக்கு வெற்றியை தேடி கொடுத்தாங்க. ஸோ பாமக எதிர்ப்புங்கிறதுல பாமகவும் ஒரு சக்தியாக நின்று விடுதலை சிறுத்தைகளையும் ஒரு சக்தியாட்டு இருக்கிறதுக்கு துணை புரிஞ்சிட்டு இருக்குங்கிறதா உண்மை.
இரண்டு முனைகளாக அந்த பகுதிகளில் பாமகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்குன்னு சொல்றீங்களா?
பாமகவுக்கு எது பாமகவுக்கு எதிரான ஒரு போலரைசேஷன் தான் விடுதலை சிறுத்தைகள்.
ரெண்டு போல்ஸா இருக்குங்கிறீங்களா?
ஐயா இளைய பெருமாள்கிட்ட இருந்து உருவானது தான் அது. திருமாவளவன்கிட்ட வந்து அப்புறம் அதை பல இஷ்யூஸில் கடலூர் டிஸ்ட்ரிக்டை தாண்டி தருமபுரி, அரக்கோணம் எல்லா இடத்துக்கும் திருமாவளவன் அதை வளர்த்து சிறுத்தைகள் முகாம் அது இதுன்னு போட்டு எல்லா இடமும் அதை ஸ்ப்ரெட் பண்ணி அது இன்னைக்கு இருக்குதுன்னு சொன்னால் ஒரு பாமகவின் எதிர்ப்பு சக்தியாக தான் விடுதலை சிறுத்தைகள் இருக்குது. திருமாவளவன் தன்னோட பொலிட்டிக்கல் ஒரு வைடர் அக்செப்டன்ஸுக்கும் அகில இந்திய அளவில் கொண்டு போகிறதுக்கும் ஒரு மோடி எதிர்ப்புங்கிற அதையும் சேர்த்துக்கிட்டு கிறிஸ்தவ முஸ்லீம்கள் நம்பிக்கையை பெறுவதற்கும் அவர் அரசியல் திறம்பட பண்ணாலும் கூட அதோட மெயின் ஃபோக்கஸ் வந்து பாமக எதிர்ப்பு தான் முக்கிய ஃபோக்கஸ். இதில் இன்னொரு கட்சியை பற்றிய ஒரு விஷயமும் இது சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினாறில் டாக்டர் ராமதாஸ் அன்புமணி சிஎம்னு சொல்லதுக்கு எதிர்பார்த்த இன்னொரு கட்சி நாம் தமிழர்.
என்ன காரணம் அதுக்கு? எதுக்காக anbumani ramadoss சிஎம் ஆகணும் அல்லது வேட்பாளர் ஆகணும் அப்படின்னு நினைச்சது?
அன்புமணி அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணி சிஎம் கேண்டிடேட்டாக சொல்கிறாங்க. அப்போ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சிகளை நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்கிறாங்க. அதில் பாஜகவை சொன்னாங்க, தமிழிசை நான் விஷயத்தை சொல்லிட்டேன் என்ன நடந்துங்கிறத. அதே மாதிரி நாம் தமிழரையும் அவங்க சொன்னாங்க. நாம் தமிழரை தமிழறிஞர்கள் வந்து காலையிலையும் மாலையிலையும் சீமானை போய் பார்த்து நீங்கள் அன்புமணியை முதலமைச்சராக ஏற்றுக்கிடுங்க, ஐயா பையனை ஏற்று ஏற்றுக்கிடுங்க, ஐயா மேலே மிகுந்த மரியாதை இருக்குல்ல ஏற்றுக்கிடுங்கிறத அவங்க தெளிவாக திரும்ப திரும்ப வற்புறுத்தினாங்க. சீமானுக்கு தான் தனிச்சு நிற்கணும், நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்றுங்களை நிற்கணுங்கிறதுல அவர் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கேண்டிடேட் போடுறதுக்கு சிரமப்பட்டுட்டு இருந்தார். உண்மையிலே சிரமப்பட்டுட்டு இருந்தார். அப்போ இவங்க வந்து நீங்கள் ஏன் கேண்டிடேட் போடுறதுக்கு இவ்வளோ சிரமப்படுறீங்களே, நீங்கள் வந்து கூட்டணிக்கு வாங்க, anbumani ramadoss திறமையான ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார், ஸ்டாலினோட எல்லா வகையிலையும் திறமையான ஒரு anbumani ramadoss, அவர் ஆதரிங்கன்னு இவங்க தமிழறிஞர்கள் வந்து தொடர்ந்து சீமானுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவர் தனிச்சு நிற்குனா தான் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜை உயர்த்தி பிடிக்க முடியும்னு நம்ம பிரபாகரன் இமேஜில் தான் நம்ம நிற்கிறோங்கிறதுல நாமே மாற்று நாம் தமிழரை மாற்றுன்னு பிரபாகரனுக்கு புலிக்கொடியை போட்டு அவர் தஞ்சை பெரிய கோவிலுக்கு போயிட்டு வந்து பேரன் வருகிறேன்னு சொல்லி இரநூற்றி பதினாலு தொகுதியிலையும் கேண்டிடேட் போட்டார். அப்படி அவர் எந்த முப்பத்தி நாலு தொகுதியிலும் கேண்டிடேட் போட்டு தனிச்சு நின்னனால தான் இன்னைக்கு அவருடைய இது மக்களவை தேர்தலில் மூணு புள்ளி எட்டு எடுத்தவர் ரெண்டு மடங்கோ மூணு மடங்கோ எடுத்தாருன்னா சட்டமன்ற தேர்தலில் பஞ்சாப் ஆம் ஆத்மி மாதிரி சாதிப்பாருங்கிற ஒரு நம்பிக்கையை அவருக்கே மனசில் விதைச்சிருக்கு. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவரே வந்து மக்களவைத் தேர்தலில் இருபத்தி ஆறில் தனிச்சு போட்டியிடுவேன், நூற்றம்பது இடங்கள்ல இருபத்தஞ்சு டு முப்பது வயசுக்குள்ள இளைஞர்கள் பெண்கள்ங்கிறதுலையும், அடுத்து குரு மகள் ஜெயகுரு வன்னியர் சங்க தலைவர் மகள் விருதாம்பிகை வந்து தருமபுரியில் கேண்டிடேட்டாக நிறுத்தணும்னு கூட அவர் திட்டமிட்டிருந்தார். இனிமேல வந்து விக்கிரவாண்டியில் அவர் நிறுத்துவாருங்கெல்லாம் தினமலரில் செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. ஸோ அன்னைக்கு வந்து அவர் அன்புமணி தலைமை ஏற்காதனால தான் இன்னைக்கு தனிச்சு போட்டிங்கிற ஒரு தத்துவ ஒரு அரசியல் கொள்கை முடிவின் அடிப்படையில் தான் சீமான் வந்து மிகப்பெரிய அளவு உயர்ந்து போயிட்டு இருக்கிறாரு.
இப்போ நீங்க முக்கியமாக சொன்னது யார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் வேட்பாளர், முக்கியமாக பாஜக பாமக கூட்டணியில் அன்புமணியா அண்ணாமலையா, அது அந்த போட்டி இருக்கும்ல?
பாஜக அண்ணாமலை அறிவிக்கிறது அவங்க இது அண்ணாமலை தான் பாஜகவுக்கு வேல்யூ அடிஷன், மோடிக்கு பெரிய பலம்ங்கிறதுல மாற்றம் இல்லை. அவங்க அண்ணாமலையை அறிவிச்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களை வச்சு போறதுக்கும் வாய்ப்பு உண்டு.
அப்போனா இந்த ரெண்டு அணிகளும் இனி வருகின்ற காலத்தில் ஒன்னா இருப்பாங்களா, பிரிவாங்களா?
அது திராவிட எதிர்ப்புங்கிறதுல ஒன்னா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுல ராமதாஸுக்கு வந்து அன்புமணியை ஆதரிக்கணும் மற்றவங்கிற எதிர்பார்ப்பும் இருக்குது. இன்னும் ரெண்டு வருஷ காலகட்டங்கள் இருக்குது. அவங்க திராவிடத்துக்கு எதிர், திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் எதிருங்கிறத அன்புமணி தெளிவுபடுத்திட்டார். காரணம்
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான், இன்னும் எங்க குறைஞ்ச இரண்டு ஆண்டுகள் இருக்கு. ஆனா கடந்த தேர்தலில், மக்களவை தேர்தலில் பாமக எடுத்த முடிவுக்கு முக்கிய காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அன்புமணி தனி சக்தியாக உருவாக வேண்டும், அதானே?
கண்டிப்பா அதுதான் அவங்க நோக்கம்.
ஆனா அது அதுக்கு பாஜக உதவாதுன்னா
பாஜக உதவணும், நாம் தமிழர் உதவணும்னு தான் பதினாறுல எதிர்பார்த்தாங்க.
இல்ல, இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக அன்னைக்கு இருந்ததோட பெரிய பொசிஷன்ல அண்ணாமலை தலைமையில இருக்கும் போது அதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவுங்கிறதா நான் பதிவு பண்றேன்.
முக்கியமாக அதிமுக பாஜக பிரிவு வந்ததுக்கே காரணம் எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அப்போது முடிவு செய்யும் அண்ணாமலை சொன்னது தானே.
கண்டிப்பா அதனால பாஜக அன்புமணியை சப்போர்ட் பண்ணிடுவார்னு நான் சொல்ல வரலையே. தமிழிசையே அன்னைக்கு சப்போர்ட் பண்ணல, ஒரு நம்ம என்ன காரணத்துக்காக பண்ணலைங்கிறதான சொன்னோம். நாம் தமிழர் சீமான் தனிச்சு நின்னால அன்புமணியோட பெரிய தலைவர் அன்னைக்கு உயர்ந்துட்டாருங்கிறதான நம்ம அன்னைக்கு கருத்துக்கள் வந்து நமக்கு தெரியப்படுத்துது. அதை நம்ம ஃபேக்ட் டேட்டா அடிப்படையில் தானே பேசுறோம். ராமதாஸ் ஆஸ்பயர் பண்றாருங்கிறதுல தப்பு இல்லையே. அவர் ஆஸ்பயர் பண்றது அவர் உரிமை தானே. ஸோ அவரோட நோக்கம் அன்புமணி சிஎம்ங்கிறத முன்னிறுத்தி அந்த வாக்கு வலிமையை காட்டுனாதான் அதுல வரக்கூடியவங்க வரட்டு. அவருக்கு அன்னைக்கும் யாரும் சப்போர்ட் பண்ணல. அவரு கடை விரித்தியன் கொள்வார் இல்லை மாதிரி தான். அவர் ஒரு பத்து அமைப்புகள் எல்லாம் போட்டிருந்தாரு, யாருமே சப்போர்ட் பண்ணல. அவர் தான் இருநூற்றி பத்து நாலுலையும் கேண்டிடேட் போட்டு அதுல சாதிச்சுட்டாருங்கிறதான உண்மை. அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு எடுத்துட்டாருன்னா அன்புமணி அந்த சமூகம் ஏத்துக்கிட்டுன்னு தானே அர்த்தம். விஜயகுரு ப்ரொஜெக்ட் பண்ணாரு.
ஆனா உங்களுக்கு இந்த வாக்கு சதவீதம் வாங்குறது மட்டும் இல்லை, இல்லை அஞ்சரையா ஆறாங்கிறது இல்லை, இடம் வாங்கணும்ல, வெற்றி இருக்குல்ல,
இடம் வாங்குறதுக்கு என்ன கடையிலே விற்கிறாங்க இடம், அதை கடையிலே வித்துட்டு இருக்காங்க வாங்குறதுக்கு.
ஏ ஜெயிக்கணும்ல, நின்னு ஜெயிக்க நின்னு ஜெயிக்கணும்ல.
ஏங்க அது ஜெயிக்குங்கிறதுக்கு யாருங்க கேரண்டி கொடுக்கறது?
இல்ல மக்கள் ஆதரவு தான் ஜெயிக்க போறாங்க.
ஏங்க அது தனிச்சு போட்டிட்டா தானங்க உயிர் வாழ முடியும் முதல்ல.
இல்ல நான் சொல்றது பாமக,
அதாங்க தனிச்சு போட்டிட்டு சக்தியாட்டு காட்டினா தானங்க உயிர் வாழ முடியும்.
அது அந்த அஞ்சரை ஆறு வச்சுக்கிட்டே உயிர் வாழ்ந்தலாம்.
அவங்களுக்கு வந்து மூணு தடவை அவங்க வந்து அரசியல் களத்துக்குள்ள பெரிய ஃபோர்ஸாக இருந்த முறமும் கூட்டணி இல்லை. எண்பத்தொம்போது, தொண்ணூத்தொன்று, தொண்ணூத்தாறில் அந்த அளவுக்கு தோத்து போன திமுகவே அவங்க மதிக்கல. அப்புறம் தோத்து போன ஜெயலலிதாட்ட நாம தான் சோசியல் ஃபோர்ஸு பெரிய அளவுக்கு ஓட்டை கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ப்ரைட் ஆஃப் ஒன் இயர்ஸ் Ramadoss, நீங்கள் வைகோ மாதிரி ட்ரீட் பண்ணாண்டா, வைகோவோட பெரிய ஃபோர்ஸு பர முதறிஞர் ராஜாஜி பிராமணர் ஓட்டை அறுபத்தேழில் கான்ட்ரிபியூட் பண்ண மாதிரி, குமரி ஆனந்தன் எண்பதில் நாடார் ஓட்டை கான்ட்ரிபியூட் பண்ண மாதிரி, முக்கிய தேவர் பிரமலைக்கள்ளர் மறவர் ஓட்டை அறுபத்தேழில் கான்ட்ரிபியூட் பண்ண மாதிரி சோசியல் போல்ஸு மதிமுக வந்து வைகோ புரட்சி தலைவரும் வேண்டாங்கிறவங்க, கலைஞரும் வேண்டாங்கிறவங்க தான் மதிமுகவில் இருக்காங்க. உங்கள் கூட கூட்டணிக்கு வந்தால் கூட உங்கள் எதிர்ப்பாளர்கள் வந்து திமுக பக்கமே போயிடலாம், இது சோசியல் போல்ஸு பெரிய இதை கொண்டு வரணும்னு ஜெயலலிதா அம்மையாரை கன்வின்ஸ் பண்ணி அஞ்சு சீட்டு நம்ம நாலு சீட்டுக்கு உள்ள இடத்துல அஞ்சு கூட்டணியும் ஏற்படுத்தி கொடுத்து அஞ்சு அஞ்சு சீட்டு தொண்ணூத்தி எட்டுல ஏற்படுத்தி கொடுத்தோம்.
நீங்க தொண்ணூத்தி எட்டுல
நம்ம அந்த கட்சியில் இருந்தோம், துணைத் தலைவராக இருந்தோம், செய்தி தொடர்பாளராக இருந்தோம், அரசியல் தலைமை குழு உறுப்பினராக இருந்தோம். கட்சியை கலைஞர் அழிக்க நினைக்கும் போது, தனிச்சு விட்டு அழிக்க நினைக்கும் போது காப்பாற்றினது நம்ம கடமை. ராமதாஸுக்கு மனச்சாட்சிக்கு அது தெரியும், வெளியே சொல்ல மாட்டார். சொன்னா அவருக்கு கௌரவம் குறைஞ்சு போகணும்னு வெளியே சொல்ல மாட்டார். உண்மை அது. ஏன்னா என்ன கலைஞர் நான் தான் அந்த இதை உருவாக்கி விட்டேன்னு வெளிப்படையாகவே என்ன குற்றம் சாட்டினார் கலைஞர்.
பாமக நீங்க தான் காப்பாத்துனீங்க.
எஸ், அது என் கடமை, கடமையை செய்தேன். அன்னைக்கு அந்த கட்சி துணைத் தலைவராக இருக்கும்போது என் கடமை அது. கலைஞருக்கு அரசியல் இதை வந்து முறியடிச்சு காட்டணும். எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ் கலைஞர் இந்திரா காந்தி அம்மையார் கூட போய் எண்பதுல ஜெயித்தாங்கன்னா எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்ங்கிறது பாமக என்னோட, நான் துணைத் தலைவராக இருந்த என்னோட கட்சிக்கும் அது பொருந்துங்கிறதுல கலைஞரை எதிர்பாராத ஒரு இதை ஏற்படுத்தினேன். கலைஞரே அதுல தோல்விக்கு பிறகு தொண்ணூத்தி ஒன்பதுல யாருக்கு டிக்கெட் கொடுத்தாலும் ரவீந்திரன் துரைசாமிக்கு டிக்கெட் கொடுக்காதங்கிறத ராமதாஸ்கிட்டே தெளிவா பண்ணி, ராமதாஸ் வந்து முதலமைச்சர், அவர் ரெண்டு லட்சம் மேஜர் கட்சி, அவர் கட்சி ஆதரவு இல்லாமல் ஜெயிக்க முடியாது, அதனால எனக்கு இந்தி படி கம்ப்யூட்டர் படி நீ தான் அடுத்த மந்திரின்னு சொன்னவர் டிக்கெட் தராமலே விட்டுட்டாருன்னா அதுலயும் லாஜிக் இருக்குது. நம்ம இது நடந்த விஷயங்களை தரவுகளோட தான் நம்ம அதை சொல்றோம். அன்னைக்கு எண்டு ஜஸ்டிஃபைஸ் த மீன்ஸ்ன்னு அவர் அந்த வெற்றியை பெற்றார். அதற்கு பிறகு வெற்றி. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலு ஆண்டு ரஜினிகாந்தே அவர்கிட்ட ராமதாஸ்கிட்ட மோதி பெருசா பருக்க விட்ட பலூன்ல ஊசியை வச்சு குத்தி ரஜினிகாந்த் ஒண்ணுமில்லைன்னே ஆக்கிட்டேன்னு அவர் பேட்டி கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மீண்டும் நம்ம களத்துக்குள்ள நம்ம மனித நீதிக்கு மனித நீதி, மனித நீதிக்கு மனித நீதி அடிப்படையில் தொண்ணூத்தி எட்டுல கலைஞர் அழிக்க பார்க்கும்போது அலையன்ஸை உருவாக்குன நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உங்களை பிறஜாதிகளை திரட்டி உங்களை தோக்கடிச்சு காட்டுறேன்னு ஜூனியருடன் பத்திரிகையில ஒரு நேர்மையான ரிப்போர்ட்டர், அவர் பேரை சொல்ல விரும்பல, அவர் வந்து பல பக்கங்களுக்கு ராமதாஸ் விளம்பரம் கொடுத்தும் கடைசி பக்கத்துல என் படத்தை போட்டு raveendran duraisamy பிற்படுத்தப்பட்டோர் கூட்டமைப்பு மூலமா வன்னியர் அல்லாத சமூகங்களை திரட்டி பாமகவை அனைத்து தொகுதிகளையும் தோக்கடிக்கிறதுக்கு வடதமிழகம் ஃபுல்லா வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அதுல அவர் உறுதியா இருக்கிறாருன்னு கொடுத்திருந்தாப்புல. நம்மளும் வந்து பாமகவை மாறி மாறி திமுகவும் அண்ணா திமுகவும் கூட்டணியில சேர்த்து வெற்றி கூட்டணியா இருக்கனால உடையார், செங்குந்தர், முஸ்லீம், யாதவர், மீனவர், இந்த மாதிரிப்பட்ட பலதரப்பட்ட அகமுடையார் பல சமூகங்களோட அரசியல் பிரதிநிதித்துவம் வந்து குறையுதுங்கிறது அந்த சமூக கஞ்சமரெட்டி, கவரா நாயுடு எல்லா சங்கங்கள்லையும் நான் அன்பாளன் யாதவ், கிருஷ்ணகாந்தன் யாதவ், உடையார் சமூக பிரதிநிதிகள் எல்லாமே போய் அந்த ஜாதிய சங்கங்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி பாமகவை தோக்கடிச்சாதான் மற்ற சமூகங்களுக்குள்ள அரசியல் பிரதிநிதித்துவம் வந்து குறைகிறது தடுக்கப்படும்னு பாமக களத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி எவ்வளவு முதலியார்கள், எவ்வளவு ரெட்டியார்கள், உடையார்கள், நாயுடுகள் இவங்கெல்லாம் எம்எல்ஏ இருந்தாங்க. அது பிறகு எந்தெந்த இடத்துல அது கலைஞரும் புரட்சி தலைவி மாறி மாறி பாமகவை ஐயா ஐயான்னு தோளில் தூக்கி சுமக்கிறதுனால உள்ள பாதிப்புகளை நாம விலக்கி வந்து அந்த தோல்வியை வந்து பாமகவுக்கு கொடுக்கறதுக்கு நாம முக்கிய காரணமா இருந்தோம். அது நாம டிக்ளேர் பண்ணி தான் மனித நீதிக்கு மனித நீதிங்கிற அடிப்படையில் தொண்ணூத்தி எட்டுல அந்த கட்சிக்கு அது கடமை, அந்த கடமையை செய்தவங்க இதையும் நாம செய்ய போறோம்னு சொல்லி தான் நாம செய்தோம். பட் ராமதாஸ் வந்து அடுத்த கட்டமே பெண்ணகத்துல நின்று அவர் தன் ஃபோர்ஸ் நிரூபிச்சு ஜெயலலிதாவை டெபாசிட் இழக்க வச்சுட்டார். அதுதான் ராமதாஸுக்கு துணிச்சல், will power. தோல்வியை ஒத்துக்காம அவர் களத்துக்குள்ள நின்று அதை சாதிச்சு காட்டினார். முன்ன ஒருக்கா ராணிப்பேட்டையில வந்து குமரி அனந்தன் திருச்செந்தூர்ல முழுகினது மாதிரி, நாராயணசாமி நாயுடு பெரியகுளத்துல முழுகின மாதிரி ராணிப்பேட்டையில ராமதாஸ் முழுகிடுவாருன்னு கலைஞர் எதிர்பார்த்த போது ராணிப்பேட்டை இடைத்தேர்தலில் கிடைச்ச அதே முப்பதாயிரம் ஓட்டையும் எடுத்துக்காட்டி சாதிச்சவர் டாக்டர் ராமதாஸ். ஸோ அவர் will power உள்ள ஒரு சாதனையாளர். இப்போ கூட விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல வந்து அவர் தனியாக நடந்தா திண்ணை பிரச்சாரம் பண்ணி தன்னை நிரூபிச்சிடலான்னு கணக்கு போடுறாரு. ஸோ ராமதாஸுக்கு வில் பவரை நம்ம குறைச்சியோ உழைப்ப குறைச்சியோ என்னைக்கும் மதிப்பிட போறதில்லை. வன்னியருக்கு ஒரு உறுதியானவருங்கிற நம்மளோட கருத்துல இருந்து என்னைக்கும் நம்ம மாறுபட்டு நிற்க போறதில்லை.
இப் அடுத்த எலெக்ஷனுக்கு எதை என்ன செய்யணும் இப்போ பாமக? நீங்க உங்க உங்க அறிவை கொடுத்து என்ன குறிப்பீங்க?
ஐயோ, நான் ஒண்ணு சொன்னோம்னா அது ரவீந்திரன் ஏதோ நமக்கு பள்ளம் தோன்றான்னு அவர் நினைப்பார். வேண்டாங்க,
சரி சரி, இப்போ பள்ளம் தோன்ற மாதிரி ஐடியா சொல்லுங்க
அப்படியெல்லாம் இல்லைங்க. அவர் ஃபோல்ஸு அது வந்து வன்னியருக்கு உறுதியானவர். அதுல நம்ம அது அவரே கடும் உழைப்புல சம்பாதிச்சது. அது இந்த அளவுக்கு ஒருத்தர் நிற்கிறது வந்து பெரிய சாதனை நிற்கிறாரு. அது நம்ம அது இன்னைக்கு கடைசியாக கூட கிளியை வளர்த்து பூனைகிட்ட கொடுத்துட மாட்டாருங்கிறது நம்ம சொன்னோம். நல்ல வேளை எடப்பாடி கூட கூட்டணி போகாம அந்த இடத்துக்குள்ள மோடி பிரதமர் நின்னது மகிழ்ச்சி தான். நம்ம நம்ம அது செய்வார், he's true to his caste அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். அந்த இதில் அவர் நின்றுட்டாரு. அது நமக்கு பாராட்டத்தக்க ஒரு விஷயமா தான் பார்க்குறோம் நம்ம.
சார். இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக திரு raveendran duraisamy மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.